எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா Mahindra yuvo 475 DIங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். இந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸு பற்றி பார்க்க போகிறது முடியும். நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Mahindra yuvo 475 DI இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2017 மாடலுங்க. டிராக்டரோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு 2018 ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டியோட கண்டிஷனு நல்லா உங்களுக்கு தெளிவான கண்டிஷன் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு டாப்பு, ஹூக் பெட்டு, பம்பரு எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. வண்டியோட ஹெச்பி உங்களுக்கு 42 ஹெச்பி கேட்டகிரிங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் அடிச்சது கிடையாது. வண்டியில் இன்ஜினு, க்ரௌனு, கீர் பாக்ஸு எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக இருக்குது. நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டர்கள், விவசாய உபகரணங்கள், ஜேசிபி எதனாலும் நம்ம சேனலில் கொடுத்து சேல்ஸ் பண்ணலாங்க. நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பரு சேனலோட அபார்ட் பேஜ்லையும் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுத்துருங்க. இந்த டிராக்டரோட பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு உங்கள் எஃப்சி உங்களுக்கு கரண்டில் இருக்க, இன்சூரன்ஸு முடிஞ்சிட்டு. இந்த Mahindra yuvo 475 steering power ஸ்டேரிங்கோட வருதுங்க. Clutch, dual clutch, brake, oil பிரேக்கோட வருதுங்க. உங்களுக்கு மகேந்திராவில் பேலரி விட்டதுக்கு நல்ல பட்ஜெட்டில் ஒரு வண்டி வேணால் இந்த டிராக்டர் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. மாடல் 2017, ரிஜிஸ்ட்ரேஷன் 2018, பவர் ஸ்டேரிங் வண்டிக்கு ஓனர் கேட்கின்ற விலை 34க்கு 3,85,000 சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் வந்தால் அனுசரித்து பேசிக்கலாங்க. இந்த டிராக்டர் வேணுங்கிறவங்க இதோட கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் வீடியோட லாஸ்ட்லையும் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவில் சந்திப்போம். அது வரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.